மீண்டும் மற்றுமொரு விமான விபத்து இறுதி நொடியில் தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. 173 பயணிகள் இறுதி நேரத்தில் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தைகள் நாளை திங்கட்கிழமை ஆரம்பிக்க உள்ளன. அது குறித்த மேலதிக விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையில் நேரடி விமான சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அது குறித்த மேலதிக விவரங்களையும், ஈரானிலே 2 பேர் தூக்கிலிடப்பட்டிருக்கின்றார்கள், அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். ஜூலை மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். மீண்டும் மற்றுமொரு விமான விபத்து ஒன்று இடம்பெற இருந்து இறுதி நொடியில் அந்த விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அதில் பயணம் செய்த 173 பயணிகள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். அது குறித்த விவரங்களை பார்க்கலாம். இப்போ என்ன பிரச்சனை என்று சொன்னால், கொஞ்ச காலமாகவே ஒவ்வொரு நாளும் இந்த விமான விபத்துக்கள் அல்லது தவிர்க்கப்பட்ட விமான விபத்துக்கள் சம்பந்தமான செய்திகளை சொல்லி சொல்லி எங்களுக்கே வாய் வலிக்கும் போல இருக்குது. ஏனென்று சொன்னால் அப்படியான செய்திகள் வந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. நான் நேற்றைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், யாருடைய கண் பட்டுச்சதோ இன்னும் தெரியல, தொடர்ந்து இந்த விமானங்கள் சம்பந்தமான விபத்துக்கள் நடந்து கொண்டுதான் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்று சனிக்கிழமை அமெரிக்காவில் இன்னும் ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டென்வர் நகரத்திலிருந்து புறப்பட்ட ஒரு விமானம், அங்கே இருக்கக்கூடிய விமான நிலையம் ஒன்றிலிருந்து புறப்பட்ட ஒரு விமானம், பிற்பகல் 2:45க்கு புறப்பட்ட விமானம், அந்த ஓடுபாதை இருக்குதானே ரன்வே, அதில் வந்து டயர்கள் தீப்பிடித்து எரிந்ததன் காரணமாக உடனடியாக விமானம் நிறுத்தப்பட்டு அதில் பயணம் செய்த பயணிகள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், நேற்று பிற்பகல் 2:45 அளவில் குறிப்பிட்ட இந்த விமானம் 173 பயணிகளையும் 6 விமான சிப்பந்திகளையும் ஏற்றி கொண்டு புறப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், விமானத்தில் வந்து பயணிகள் எல்லாரும் ஏற்றினா பிறகு அந்த டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணி போட்டு அது வந்து ரன்வே அந்த ஓடு பாதையை நோக்கி மெது மெதுவாக நகர்ந்து வரும். அப்படி நகர்ந்து வர அந்த பாதையை சொல்றது டாக்ஸிவே என்று சொல்லி. எனவே இந்த விமானமும் வந்து அந்த டாக்ஸிவேயால் மெது மெதுவாக ஊர்ந்து வந்து கணக்கா வந்து ரன்வேயினுடைய அந்த விளிம்பில் வந்து ஏறி நின்றா பிறகு என்ன நடக்கும் சொன்னால், விமானம் வந்து அதில் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கும். பிறகு சிக்னல் கிடைச்சா பிறகு அந்த விமானம் எப்படி டேக் ஆஃப் ஆகும் என்று சொன்னால், மிக வேகமாக ரன்வேல ஓடி பிறகு அதனுடைய குறிப்பிட்ட ஒரு வேகம் வந்தா பிறகு அப்படியே டேக் ஆஃப் ஆகி வானத்தை நோக்கி புறப்படும். இதுதான் சாதாரண ஒரு நடைமுறை. அப்ப நேற்று இந்த விமானமும் கூட, இதுவும் ஒரு போயிங் வகை விமானம் தான். இந்த போயிங் விமானம் வந்து ரன்வேல ரெடியா நின்றுருக்குது போறதுக்கு. அப்ப ரன்வேல வந்து நின்றா பிறகு சிக்னல் கிடைச்சா உடனே என்ன செய்திருக்குன்னு சொன்னா, விமானம் மிக வேகமாக ரன்வேல ஓடி இருக்குது. டேக் ஆஃப் ஆகிறதுக்காக ஓடும்போது என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அந்த விமானத்தினுடைய டயருக்கும் லேண்டிங் கியர் என்று இருக்குது, அந்த லேண்டிங் கியருக்கும் இடையிலான அந்த தொடர்பு வந்து துண்டிக்கப்பட்டதால சரியான முறையில் ஆப்ரேட் ஆகல. அதனால வந்து வேகமாக டயர் வந்து போயக்குள்ள நிலத்தோட அப்படியே தேவைப்பட்டு அது தீப்பிடிச்சு எரிய ஆரம்பித்ததன் காரணமாக பெரும் புகை மண்டலம் எழும்ப ஆரம்பித்தது. விமானி வந்து உடனடியாக விமானத்தை நிறுத்திட்டு அந்த விமானத்தில் வந்து இமர்ஜென்சி டோர்ஸ் இருக்கும், அவசர வெளியேற்று பகுதி இருக்கும். அதை வந்து ஓப்பன் பண்ணின உடனே என்ன நடக்கும்னு சொன்னால் அதுலேருந்து ஒரு ஸ்லைடர் மாதிரி ஒன்று வெளியில் வரும். அதுலேருந்து வழுக்கி வழுக்கி பயணிகள் வந்து குதிச்சு கீழே தப்ப முடியும். எனவே 173 பயணிகளும் வந்து பாதுகாப்பான முறையில் அந்த ஸ்லைடர் வழியாக குதித்து தப்பியிருக்கிறார்கள். அதில் ஒரு சில ஆட்கள் நில தடுமாறி நிலத்தில் விழுந்ததும் உண்டு. 6 பேருக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது, லேசான காயங்கள். ஒருவர் மட்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஏனைய அனைவரும் வந்து பத்திரமாக பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த விமானத்தினுடைய பின்பகுதியில் பிடித்த அந்த தீ வந்து உடனடியாகவே அணைக்கப்பட்டது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எல்லா விமான நிலையங்களையும் வந்து இந்த தீயணைப்பு படையினர் வந்து எந்த நேரமும் 24 ஹவர்ஸ் வந்து ரெடியாக தான் நிப்பினம். எனவே உடனடியாகவே தீயணைப்பு வீரர்கள் வேகமாக வந்து அந்த தீயை அணைத்து பெரும் அசம்பாவிதம் ஏற்படாமல் தடுத்திருந்தார்கள். எனவே இப்படியான ஒரு சம்பவம் நேற்றைய நாளில் அமெரிக்காவினுடைய டென்வர் நகரில் பதிவாகி இருக்கிறது. இந்த விபத்துல சம்பந்தப்பட்ட விமானம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா போயிங் வகை விமானம், போயிங் 737 மேக்ஸ் 8 என்று சொல்லப்படுகின்ற ஒரு விமானம். தொடர்ச்சியாக போயிங் விமானங்கள் தான் எல்லா விதமான விபத்துக்களையும் உள்ளாகி கொண்டு வருது. எனவே இப்படியான விபத்துக்கள் வந்து நடக்கக்கூடாதுன்றதான் எங்களுடைய விருப்பம். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தின் ஏதோ ஒரு மூலையில விமானங்களோட சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு சம்பவம் நடந்து கொண்டுதான் இருக்குது. விமான பயணத்துடன் சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை ஜூலை மாதம் 27ஆம் தேதி ரஷ்யாவும் வடகொரியாவும் தங்களுக்கிடையிலான பயணிகள் போக்குவரத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள் நீண்ட காலத்துக்கு பிறகு. அதாவது முதலாவது விமானம் வந்து ரஷ்யாவிலிருந்து இன்று புறப்பட்டிருக்கின்றது வடகொரியா நோக்கி. கடந்த பல மாதங்களாக இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில வந்து விமான போக்குவரத்துகள் எதுவுமே இடம்பெறவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப வந்து இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான அந்த உறவை வலுப்படுத்தும் விதமாக, நல்லுறவை ஏற்படுத்தும் விதமாக இந்த பயணிகள் விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஈடுபடுத்தப்பட்ட விமானம், இன்று ஈடுபடுத்தப்பட்ட விமானம் வந்து போயிங் விமானம் தான். போயிங்குக்கு சொந்தமான 777-200ER, 777-200ER என்று சொல்லப்படுற விமானம். அதில் வந்து 440 பேசஞ்சர்ஸ் பயணிகள் வந்து பயணிக்க முடியுமாம். எனவே 440 பயணிகளையும் ஏற்றிக்கொண்டு இன்று முதலாவது விமானம் புறப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோவில் இருந்து வடகொரியாவினுடைய தலைநகராகிய பியோங்யாங் நகரை நோக்கி புறப்பட்டிருக்கிறது இன்று முதலாவது விமானம். பிறகு வந்து என்ன நடக்கும் என்று சொன்னால், வடகொரியாவில் இருக்கக்கூடிய பயணிகளை ஏற்றி கொண்டு குறிப்பிட்ட இந்த விமானம் வந்து இன்றைக்கே உடனே திரும்ப வராது, செவ்வாய்க்கிழமை வரும். ஜூலை மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பியோங்யாங் நகரிலிருந்து மாஸ்கோ நகருக்கு புறப்பட்டு செல்லும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவின் வெளிப்பாடாக இந்த விமான பயண சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இரு நாட்டு ஊடகங்களும் செய்திகள் வெளியிட்டுள்ளன.
காசாவில் வாழ்கின்ற மக்களுக்கு விமானங்கள் மூலம் உணவுப் பொருட்களை வீசுகின்ற பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. இன்று ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா ஜோர்தானும் அதே போல ஐக்கிய அரபு ராச்சியம் இரண்டு நாடுகளும் இணைந்து ஏராளமான உணவுப் பொதிகளை இன்று வானில் இருந்து விமானங்கள் மூலம் காசா மக்களை நோக்கி வீசியிருக்கின்றன. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டு விமானங்கள் C-130 வகை விமானங்கள், இரண்டு விமானங்கள் இந்த உணவுப் பொருட்களை வீசியதாக சொல்லப்படுகின்றது. சர்வதேச நாடுகள் தங்களுடைய விமானங்களை அனுப்பி உணவுப் பொருட்களை காசா மக்களுக்கு விநியோகம் செய்ய முடியும் என முன்னதாக இஸ்ரேல் வந்து அறிவித்திருந்தது. அதே வழியில் குறிப்பிட்ட சில மணி நேரம் போரை வந்து தந்திரோபாய ரீதியில் நிறுத்துவதற்கும் இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் காசாவில் வாழ்கின்ற மக்களுக்கு சரியான முறையில் உணவுப் பொருட்கள் போய் சேர வேண்டும் என்பதற்காக. இருந்த போதிலும் கூட விமானங்கள் மூலம் வீசப்படுகின்ற இந்த உணவுகள் போதாமல் இருக்கின்றன என்று சொல்லி முதலாவது விமர்சனமும், இரண்டாவது வந்து அது உரிய முறையில வந்து பகிர்ந்தளிப்பதில் மிகுந்த சிக்கல்கள் உள்ளன என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும்தான் போடலாம் என்று சொல்லி அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லா இடமும் கொண்டு போயிட்டு விமானங்கள் மூலம் மிகப்பெரிய பொதிகளை கொண்டு போய் போட முடியாது தானே. ஏனென்று சொன்னால் என்னதான் பரசூட்டினுடைய உதவியோட அந்த பொதிகள் வந்து கீழே விழுந்தாலும் ஆட்கள தலைக்கு மேலே வந்து விழக்கூடாது என்ன. எனவே குறிப்பிட்ட ஒரு சில பகுதிகளில் வந்து விழணும், பிறகு அந்த விழுகிற பொதிகளை போயிட்டு அந்த பணியாளர்கள் போய் எடுத்து அதை விநியோகம் செய்யணும். இது பெரிய ப்ராசஸ் உண்டு என்ன. எனவே அது கொஞ்சம் கஷ்டமாக இருப்பதாக மனிதாபிமான அமைப்புகள் வந்து சொல்லியிருக்கின்றன. இருந்த போதிலும் கூட பல நாடுகள் காசாவில் வாழ்கின்ற மக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்குவதில் ஆர்வம் காட்டி வருகின்றன. ஈரானில் 2 பேருக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை தூக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த 2 பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஈரான்ல தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பினுடைய உறுப்பினர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. தடை செய்யப்பட்ட அந்த அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மொஜாஹிதீன் இ காலிக் என சொல்லப்படுகிறது. மொஜாஹிதீன் இ காலிக் என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு வந்து ஈரான்ல தடை செய்யப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்பினுடைய 2 உறுப்பினர்கள் என்ன செய்திருக்கணும் என்று சொன்னா ஈரான்ல வந்து உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள் எனவும் பல்வேறு சதி முயற்சியில் ஈடுபட்டார்கள் எனவும் ஈரானிய மக்களை குறிவைத்து ஈரானிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவித்தார்கள் என குற்றச்சாட்டப்பட்டு அவர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு இவர்கள் மீதான விசாரணைகள் இடம்பெற்று கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி இவர்களுக்கான தண்டனை அறிவிக்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் கூட இன்று ஞாயிற்றுக்கிழமை தான் அவர்களுக்கான தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. தலைநகர் தெஹ்ரானில் இருக்கின்ற எவின் சிறைச்சாலை என்று சொல்லப்படுற ஒரு சிறைச்சாலையில், எவின் சிறைச்சாலை, அங்கு வைத்துதான் இந்த 2 நபர்களுக்குமான சாவொறுப்பு தண்டனை இன்று ஞாயிற்றுக்கிழமை நிறைவேற்றப்பட்டுள்ளது. தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தைகள் நாளை திங்கட்கிழமை மலேசியாவில் ஆரம்பிக்கின்றன. இரண்டு நாடுகளுமே அமைதி உடன்படிக்கைக்கு ஒத்துக்கொண்டதை அடுத்து இந்த பேச்சுவார்த்தைகள் நாளை மலேசியாவில் ஆரம்பிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கடந்த 4 நாட்களாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நாட்டு இராணுவம் வந்து எல்லை பகுதியில் வந்து மோதலில் ஈடுபட்டு அதில் வந்து மொத்தமாக பொதுமக்கள் மற்றும் இராணுவத்தினர் என்று சொல்லி 33 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இந்த 4 நாளில் மட்டும். அது மட்டும் இல்லாமல் இரண்டு தரப்பிலையும் தாய்லாந்து மக்களும் சரி கம்போடியா மக்களும் சரி பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்து வேறு பகுதிகளுக்கு சென்றிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் மோதல் வலயத்தில் வந்து சிக்கக்கூடாதுன்னு சொல்லி. எனவே இரண்டு நாடுகளுக்கும் இடையில அந்த யுத்தம் வந்தது வந்து உண்மையில வந்து ஒரு கவலைக்குரிய விஷயமாகும். ஏனென்று சொன்னால் இரண்டு நாடுகளுமே வந்து சுற்றுலாவுக்கு மிகவும் பிரபலமான நாடுகள். எனவே இந்த இரண்டு நாடுகளும் நீண்ட காலமாக அமைதியாக இருந்து வருகின்ற நாடுகள் வந்து திடீரென சண்டையில ஈடுபடுறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. இந்த சமாதானம் வந்து எப்படி வந்து என்று சொன்னா அதுக்கும் காரணம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். அவர் வந்து என்ன செய்கிறார் என்று சொன்னா, அதாவது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்தவர் என்று சொன்னா, நேற்று சனிக்கிழமை இரண்டு நாட்டு தலைவர்களுக்கும் போன் பண்ணி ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்கார். உடனடியாக அந்த சண்டையை நிப்பாட்டி போட்டு சமாதானத்துக்கு வாங்கோ, அப்படி இல்லை என்று சொன்னா இந்த வரிகள் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அமெரிக்கா பக்கம் வரப்படான்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லியிருந்தாராம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த 4 நாள் விடுமுறை எடுத்துக்கொண்டு பிரைவேட் டூரா வந்து இங்க ஸ்கொட்லாந்துக்கு வந்திருக்கார். ஸ்கொட்லாந்தில் இருக்கக்கூடிய அவருடைய ஒரு பங்களால வந்து இப்ப தங்கியிருக்கிறார். எனவே ஓய்வெடுக்க வந்தும் கூட மனுஷனுக்கு நிம்மதி இல்லை. அவர் நேற்று அங்கே இருந்து கொண்டே, ஸ்கொட்லாந்தில் இருந்து கொண்டே, அதுவும் வந்து அந்த கோல்ஃப் விளையாடி கொண்டு வந்தவர் நேற்று அந்த கோல்ஃப் விளையாடுற மைதானத்தில் இருந்து கொண்டே இரண்டு நாட்டு தலைவர்களோடையும் போன் பண்ணி கதைச்சிருக்கார். கம்போடியாவுக்கும் கதைச்சு தாய்லாந்துக்கும் கதைச்சு சொல்லியிருக்கார், உடனடியாக அமைதி பேச்சுவார்த்தைக்கு வாங்கோ, அப்படி இல்லைன்னு சொன்னா அமெரிக்கா பக்கம் வந்துடக்கூடாது பேச்சுவார்த்தை நடத்துறதுக்குன்னு சொல்லி. ஏன் சொல்லுங்க அப்போ, ரெண்டு நாடுகளுக்கும், அதாவது கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் வந்து 36% டரிஃப் வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது அமெரிக்காவால. இப்போ ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி அது நடைமுறைக்கு வரப்போகுது. எனவே ரெண்டு நாடுகளும் வந்து அமெரிக்காவோட கதைச்சே ஆகணும், பேச்சுவார்த்தை நடத்தி ஆகணும். பேச்சுவார்த்தை நடத்தி அந்த டரிஃபை வந்து எப்படியாவது குறைக்கணும். இல்லைன்னு சொன்னா ரெண்டு நாடுகளுக்குமே கஷ்டமா போயிடும். எனவே அப்படியான பிரச்சனை அங்கே இருக்கும்போது ரெண்டு நாடுகளும் மாற்றி மாற்றி சண்டை பிடிச்சு கொண்டு வந்தால் அது சரி வராது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் பார்த்த இதை ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு, அதோட டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து எல்லா நாடுகளுக்கும் இடையில வந்து அமைதியை கொண்டு வரணும்ன்றது அவற்றை ஒரு விருப்பம். அவருக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்கணும்ன்றது இன்னும் ஒரு விருப்பம். எனவே எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்து சொல்லியிருக்கார், உடனடியாக வந்து சமாதானத்துக்கு வாங்கோ, அப்படி இல்லைன்னு சொன்னா அமெரிக்காவுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டு நாடுகளும் யுத்தத்தை கைவிட்டு, மோதலை கைவிட்டு நாளை திங்கட்கிழமை தொடக்கம் மலேசியாவில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளன. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை இதுபோன்ற செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.